இறை தூதல் அழகி சொன்னார்கள் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக வைத்தால் எல்லா நேரங்களிலும் என் என் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறேன் அவன் எனக்கு போதுமானவன் இன்றைய கஷ்டத்தை நீக்குவதற்கு அவன் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான் அவனுடைய பாதையில் நான் முன்னேறுகிறேன் அவனை நோக்கி இந்த கஷ்டத்தையும் இந்த இந்த இருளையும் இந்த சோகத்தையும் என் இறைவன் நீக்குவான் அவன் நாடிய போது இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுப்பான் என்று இழப்புகளையும் நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் அவதூறுகளையும் அவமானங்களையும் பற்றி கவலைப்படாமல் கண்ணியத்தையும் வெற்றியின் பாதையிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் இறை சொன்னார்கள் ஒரு பறவைக்கு இறைவன் எப்படி உணவளிப்பானோ அது போன்று உங்களுக்கு உணவளிப்பான் பறவைக்கு பறவைக்கு கூடியவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் அந்த பறவை இறைத்து சொன்னார்கள் காலையில் வயிறு காலையாக செல்கிறது மாலை வயிறு நிரம்பத் திரும்பி வருகிறது அது காலையில் பசியாகத்தான் போகிறது ஏன் அது கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு எனக்கு இறைவன் இந்த கூட்டில் உணவளிப்பான் என்று எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு உட்கார்ந்திருக்கவில்லை செல்கிறது உணவளிப்பான் என்று மாலையில் வயிறு நிரம்ப வருகிறது அது போல் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக திளமாக தெளிவாக நீங்கள் வைத்தால் என் இறைவன ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று இந்த பறவைக்கு உணவளிப்பதை உணவளிப்பதைப் போல் இறைவன் உங்களுக்கும் உணவளிப்பான்